ஹரஹரம பார்வதிபதஜே ஹரஹர மகாதேவ தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மணம் வைத்து அருள்வாய் சச்சரவின்றி தேவே இஜகம் வாழ தாதா நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாகிரஜம் ஷாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைஸ்வரம் பண்பார்ந்த எங்களுடைய ஆத்திரேயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவண சிவாச்சாரியர் முதல்வர் காஞ்சி காமகோடி பீட்டம் வேதசிவ ஆகம பாடசாலை சங்கரமணம் அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ நைன் எயிட் த்ரீ செவன் ஜீரோ அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள் நாம் நமது ஆத்திரேஜா தொலைக்காட்சியின் வாயிலாக பலவிதமான நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் எல்லோருக்கும் தெரியும் ஆன்மீக நிகழ்ச்சிகள் ஜோதிட நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி வரிசையில் வார பலன்கள் மாத பலன்கள் என்னென்ன சிறப்பாக ஆன்மீகத்தில் விரதங்கள் இந்த மாதிரிலாம் என்னென்ன இருக்கோ எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம் அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதாவது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பேர்ச்சியாக கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்தால் நவ அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் ஒரே ஒரு கிரகம் அதிக பாதிப்புகளையும் தரக்கூடிய கிரகம் சனி பகவான் அந்த சனி பகவானுடைய பேர்ச்சி அப்படிங்கிறது ரெண்டரை வருஷத்துக்கு கொடுக்காதான் நடக்கும் சாதாரண விஷயம் இல்லை இந்த ரெண்டரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நன்மை பெறக்கூடிய ராசிகள் அதிக நன்மைகளை பெறலாம் அதே சமயம் தீமை பெறக்கூடிய ராசிகளும் அதிகமான தீமைகளையும் பெறலாம் அதாவது மற்ற கிரகங்கள் மாதிரி இந்த குரு செவ்வாய் புதன் இவங்க மாதிரிலாம் போனால் போகட்டும் அளவாக அடிப்போம் அப்படிலாம் சனி எப்போவுமே இருக்க மாட்டார் சனியை வரைக்கும் கட் அண்ட் ரைட் இப்படின்னா இப்படித்தான் இருக்கணும் நன்மைனால் என்ன மாதிரி நன்மை செய்கிறக்கு ஆள் இல்லை தீமைனா என்ன மாதிரி கெடுதல் பண்ணி வந்து நூலாக இருக்க ஆள் இல்லை அந்த மாதிரி பண்ணக்கூடிய கிரகம் சனி அதனால் அதனால தான் அவருக்கு அதிகப்படியான வருஷங்களும் கொடுத்துருக்காங்க அதாவது மற்ற கிரகங்கள் பார்த்திங்கன்னா ஒம்போது கிரகங்களும் ஒரு ராசியை விட்டு ஒரு ராசிக்கு பயிற்சியாகுது சூரியன் ஒரு மாத காலத்திற்கு ஒருக்கா பயிற்சி ஆகிறார் சந்திர பகவான் ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா பயிற்சி ஆகிறார் செவ்வாய் புதன் சுக்கிரன் நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளில் பயிற்சி ஆயிடு சனி பகவான் மட்டும்தான் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகிறார் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு கேது ஒன்றரை வருஷம் குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறாங்க அதில் இருக்கிற ஒம்போது கிரகங்கள்லேயே அதிகமாக தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்தினால் சனி பகவான் தான் அப்பேர்படுத்த சனி பகவானாகப்பட்டவர் வருகின்ற மங்களகரமான குரோதி வருடம் பங்குடி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வந்தது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமையன்று சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார் இப்போ கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகும் பொழுது இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன விதமான நன்மைகளை கொடுக்குறார் அப்படிங்கிறதான் இதில் பார்க்கணும் பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னு எடுத்தால் எல்லாமே சனீஸ்வரன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படி சொல்லக்கூடாது சனைஸ்சரண் சனைகி ப்ளஸ் சரண் சனைஸ்தரன் பேர் ஏன்னா சனைஸ்தரன் அப்படின்னா சனைகி அப்படிங்கிற வார்த்தைக்கு மெதுவா மெல்ல ஸ்லோ அப்படிங்கிற அர்த்தம் சரண் அப்படின்னா நடப்பவன் அப்படின்னு அர்த்தம் அதாவது மெதுவாக நடப்பவன் ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு கால் ஊனமானவர் பின்னபாதம் மந்தகதி சோம்பேறித்தனம் இதுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி எப்போவுமே சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறது இயங்க முடியாமல் தடுமாறுறது இதுக்கெல்லாம் வந்து சனி பகவான் தான் அதிபதி அவர் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் இருப்பார் தான் மெதுவாக நடக்கக்கூடியவர் ஒரு கால் அவருக்கு கிடையாது ஹேண்டிகேப்படு மாதிரி அவர் அப்போ சனீஸ்வரன் அப்படின்னு எடுத்துனோம்னாலே யமராஜா யமாக்ரஜாய யமனுக்கு தம்பி கூட பிறந்தவர் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால கெட்ட பலன்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் சனி நல்லா தெரிஞ்சுக்கிறது சனியை கண்டால் எல்லாம் பயந்துக்கிறது குரு பகவான் நன்மையை தரக்கூடியவர் பொதுவாக குரு பார்க்க கோடி நன்மை ஒருத்தர் ஜாதகத்தில் குரு பார்த்தால் கோடி விதமான நன்மைகள் ஏற்படும் சனியை பொறுத்த வரைக்கும் பார்க்கக்கூடாது சைடில் நினைந்து தான் கும்படணும் பலவிதமான இன்னல்களை திறக்கும் சனியை பொறுத்த வரைக்கும் மூன்றே மூன்று ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மை செய்வார் சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து மூன்றாம் இடம் மூணு ஆறு பதினொன்று இந்த இடங்களுக்கு நன்மை தரக்கூடிய விதமாக இருக்குது அப்போ இந்த இந்த சனிப்பயிற்சி நான் சொல்லக்கூடிய தினத்தில் நடக்குது மார்ச் இருபத்தொன்போதில் நடக்குது நம்ம பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன நன்மை தீமைகள் யார் ஜாகிரதையாக இருக்கணும் யார் பரிகாரங்கள் பண்ணிக்கணும் அது போக என்ன இதில் விசேஷம்னா நான் சொல்கிற மாதிரி இது கோச்சார பலன்கள் பொதுவான பலன்கள் தான் இது வந்து பொதுவாக பன்னெண்டு ராசிக்கு உண்டானது அது போக அவரவர்களுடைய சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்தால் இந்த சனிப்பயிற்சி நமக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறதையும் கண்டுபிடிச்சிக்கலாம் பொதுவாக இந்த சனி பகவானை பிரீதியாக பிரீதி பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா சனிக்கிழமை அவருக்கு விசேஷம் இந்த சங்கு மலர் அப்படிங்கிற புஷ்பம் அவருக்கு விசேஷம் அதே மாதிரி நீலவர்ணமான வஸ்திரங்கள் ப்ளூ கலர் அப்படிங்கிற கலர் அவருக்கு ரொம்ப பிடிச்சது நீலக்கல் இதெல்லாம் எல் அப்படிங்கிறது அவருக்கு பிடித்த தானியம் மேற்கு திசை அப்படிங்கிறது அவருக்கு பிடித்த ஒரு திசை இந்த மாதிரி ஹேண்டிகேப்ட் ஊனமுற்றோர்களுக்கு தானம் பண்ணும் பொழுது அவருக்கு திருப்தி அடைகிறார் இப்போ நிறைய சொல்லலாம் சனி பகவான் அப்படின்னு எடுத்தினால் ஆயுள் காரகன் ஒருத்தருடைய ஆயிலுக்கு அதிபதி சனி பகவான் அதே மாதிரி இரும்பு தொழில் பண்ணக்கூடியவர்கள் தொழிற்சாலைகள் ஃபேக்ட்ரி ஃபவுண்ட்ரி இண்டஸ்ட்ரீஸ் ஆயில் மில் வச்சுருக்கிறவங்க பெட்ரோல் எண்ணெய் வித்துக்கள் ஒரு தோல் சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள் சோஃபா இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க ஃபர்னிச்சர்ஸ் இந்த மாதிரிக்கெலாம் அவரது அதிபதி லெதர் ஒர்க் அதுக்கு அவரது அதிபதி ரப்பர் ஒர்க் அந்த மாதிரிலாம் பண்ணுறவங்களா அதுக்கு அதிபதி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலக்கரி சுரங்கங்கள் கனிம வளம் உரங்கள் ரசாயனங்கள் அணு ஆயுதங்கள் பூச்சி மருந்துகள் பில்டிங் மெட்டீரியல்ஸ் அதே மாதிரி இரும்பு சம்பந்தமான வாகனங்கள் வாகன உதிரி பாகங்கள் ட்ராவல்ஸ் இந்த மாதிரி வண்டி சம்பந்தமான அனைத்து துறை இதெல்லாம் நிர்வாகம் பண்ணக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தோம்னா சனி பகவான் அன்பார்ந்த எங்களுடைய ஆத்திரேயா தொலைக்காட்சியின் அஸ்வதி பரணி கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷம் ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி அதாவது சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு ஆகக்கூடிய தருவாயில் மேஷராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை தரப்போகிறார் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம் மேஷராசி அப்படின்னு எடுத்துனோம்னால் சனி பகவான் வரக்கூடிய ராசி மீனம் உங்கள் ராசிக்கு அப்படி பேக் சைடு இப்போ பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார் இப்போ நான் சொல்லக்கூடிய பலாபலங்கள் அப்படின்னு எடுத்துருந்தீங்கன்னா என்னுடைய சொந்த கருத்து அப்படிங்கிறது கிடையாது நான் கணிச்சதுங்கிறது கிடையாது பலவிதமான ஜோதிட நூல்கள் ஜோதிட அரிச்சுவடி விவேக சிந்தாமணி ஜோதிட சிந்தாமணி இப்படியெல்லாம் நூல் அது போக பதினெட்டு சித்தர்களில் ஒருவனான புளிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் எழுதி வைத்து விட்டு போன பாடல்களை எடுத்து அதற்கு விளக்குறையாக தயாரித்து இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது தான் நாங்கள் இங்கே தெரிவிக்கிறோம் அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெட்டிங்லே போடுவாங்க புளிப்பாணி சித்தர் அருளிய பனிரெண்டு ராசிகளுக்கு முன்னான பலாபலன்கள் சனிப்பயிற்சி அப்படின்னு போடுவாங்க அவர் என்ன சொல்லிட்டு போயிருக்கார் அப்படிங்கிறது நம்ம இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கணும் ஏன் சொல்கிறோம்னா சிலது வந்து தங்களுக்கு மனசு சந்தோஷப்படுத்தணும் நீங்கள் இதை பார்க்கணும் அப்படிங்குறக்காக எக்ஸ்ட்ரா எல்லாம் சொல்ல முடியாது தீமைனா தீமையை சொன்னால் தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க முடியும் நன்மைனா நன்மையை சொல்லணும் இதுதான் ஜோதிட சாஸ்திரம் அப்போது இப்போ பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானத்துக்கு வரார் இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தார் மிகச் சிறப்பான இடத்துல இருந்தவர் பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திற்கு வரும்பொழுது விரஜம்னா என்ன லெஸ் பிளேஸ் சனி பகவான் ஆயுள் காரகன் ஆயிலை கொடுக்கக்கூடியவர் சனி ஆயுள் காரகன் பனிரெண்டாம் இடத்தில் விரயமாகும் பொழுது என்ன ஆகும் ஆயிலுக்கு சமமான கண்டங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் சில பேருக்கு ஆயுள் பாக பங்கமை கூட ஏற்படும் அதுக்கு அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அவரவருடைய சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் மறைஞ்சிருக்காரா நல்லா இருக்காரா எப்படி இருக்கார் அப்படிங்கிறது சொந்த ஜாதகம் பார்த்தால் நல்ல இடத்துல இருந்தால் இந்த பாதிப்புங்கிறது உங்களை ஒன்றுமே பண்ணாது சனிப்பயிற்சி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்போது பன்னிரெண்டாம் இடத்திற்கு வரும்பொழுது இந்த ஆயுள் காரகன் பன்னெண்டில் மறையும் பொழுது என்ன ஆகுதுன்னு நான் சொன்ன மாதிரி கோளாறு மருத்துவச் செலவுகள் வீண் விரயங்கள் பண உபாதைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும் இந்த புலிப்பானை என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா சோகங்கள் அப்படிங்கிறத ஏற்படுத்து வரான் சனி பகவான் ஒரு கவலை மிக்க ஒரு தருவாயில் சோகத்தை உண்டாக்குறாரு சாமர்த்தியம் நமக்கு இருந்த சாமர்த்தியங்கள் குறையும் புகழ் கீர்த்தி குறையும் சரீர காந்தி சரீர காந்தினா உடம்புல இருக்கிற தேஜஸ் பார்த்தாலே ஒரு கம்பீரமாக நிற்கிறது அழகாக இருக்கிறது காந்திங்கிறது ஒலிக்கெதிர் அந்த இது போய் எப்போ என்ன தான் நம்ம மேக்கப் போட்டாலும் ஒரு மாதிரி சோந்து சொங்கி அப்படி இருக்கும் இருக்கிற மாதிரி இருக்கும் சரீர காந்தி அப்படிங்கிறது குறைஞ்சு போகுமா மதிப்பு இவற்றை நாசமாக்குவார் நமக்கு இருக்கிற மதிப்பு மரியாதை மானம் இதை கெடுப்பார் அப்படிங்கிறத போட்டிருக்கார் அப்புறம் பார்த்தீங்கன்னா மனஹானி ஹானினா கவலை அதுவும் மனஹானினா மனக்கவலைகள் அதிகமாக ஏற்படக்கூடிய தருவாயில் பனிரெண்டாம் இடத்தில் சனி வரும் பொழுது வருது தனதானிய பொருள் நாசம் தனதானியங்கள் பொருள் சேமிப்புகள் இதையெல்லாம் நாசம் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கார் போஜன குறைவு அப்படிங்கிறது ஏற்படுது ஆகாரம் நல்லா சாப்பிட்டுன்றப்போது சாப்பிட முடியாமல் போயிடும் போறோம் எனக்கு ரெண்டு இட்லி போரும் சாப்பிட முடியல நாள் வச்சுருங்க இன்னும் ரொம்ப கம்மியாக சாப்பிட்றீங்க மேம் இல்லை அவ்வளோதான் என்னால் முடியுது நான் என்ன பண்ணுறது என்னால் சாப்பிட முடியல அப்படிங்கிற மாதிரி நமக்கு உண்டான நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ் அன்றாட ஆக்டிவிட்டீஸ்லேயே ஒரு மாறுதல்கள் அப்படிங்கிறது ஏற்படும் மாறுதல்கள் உண்டாகுது அதாவது பொருளாதாரம் மனக்கவலை அப்படிங்கிறது வரும்பொழுது தானாக எதிலையுமே ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலைங்கிறது ஏற்படுத்துகிறாரு பணமுடை அபாயம் திடீர் பயம் அதிக கவலைக்கு ஆளாகுதல் அப்படிங்கிறதெல்லாம் ஆளாகணுங்கிறது ஒரு நூல் சொல்லுது இன்னொரு நூல் என்ன சொல்லுது இருக்கும் இடத்தில் செலவுகள் அதிகரிக்குது அப்படிங்கிறது சொல்கிறார் பிரயாணங்கள் அதிகரிக்கும் போக்குவரத்து பிரயாணங்கள் வெளியூர் பிரயாணங்கள் ஒரு தடவை ஆக வேண்டிய காலங்களை பல தடவை அலைய வச்சு பிரயாண செலவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்துகிறாராம் மருத்துவ செலவு வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு வரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுது அப்படிங்கிறது போட்டிருக்காரு அதே ஜோதிட களஞ்சியம் அப்படிங்கிற நூலில் இதெல்லாம் சொல்கிறாங்க இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா வருவாய் வரும் முன்னே செலவு அதிகமாகும் நாளைக்கு இரநூறுவா கொடுப்பான் நம்ம எதிர்பார்த்துருந்தா வர்றதுக்கு முன்னாடி நானூறுரூவாய்க்கு செலவு அதிகமாக அண்டமான அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும் இருந்த இடத்திலேயே செலவுகள் அதிகமாகும் ஸ்தலத்திலேயே வழிப்பிரயாணம் கடை வீடுகளில் களவு போகும் வீட்டில் தொழில் வியாபாரங்கள் பண்ணலாம் அல்லது போக்குவரத்து பிரயாணங்கள் இருக்கும் பொழுதெல்லாம் திருட்டு போகக்கூடிய பயங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத போட்டிருக்காரு கொஞ்சம் ஜாக்கிரதை இதெல்லாம் எதுக்கு சொல்கிறது இதில் எல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நூல்கள் இருக்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த நூல்கள் புளிப்பானை சிந்தனை எழுதுனது அதை வச்சு தான் ஆதாரமாக சொல்கிறேன் இப்போ இதில் வந்து கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்கிறேன் ஜாக்கிரதையாக இருக்கணும் அதே சமயம் அகால உணவு நேரத்துக்கு சாப்பிட முடியாத ஒரு நேரம் உண்டாகுது சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதையும் ஏற்படுத்துகிறார் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுது நூற்றெண்ணம் போட்டிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் சனி வரும் பொழுது சொந்த ஜாதகம் சிறப்பாக இருந்தால் மிகச்சிறப்பான யோகத்தை தருவார் சனி பகவான் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும் திறமை பெயல் புகழ் சாத்தியம் இதெல்லாம் கூறு ஏற்படும் பிரயாணத்தில் நன்மை ஏற்படும் குடும்ப ஒற்றுமை மகிழ்ச்சி உண்டாகும் பொருளாதார அபிவிருத்தி ஏற்படும் அதெல்லாம் எதை வச்சு சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய் மூலம் நன்மை அதை எதுக்கு பார்க்கணும் நாலாம் அதிபர் எட்டு பன்னெண்டில் வரும் காலத்தில் சிறப்பாக இருக்கும் நாலாம் அதிபதி என்னங்கிறது எப்படி தெரியும் உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும் அதனால் பொதுவான பலன்கள் அப்படின்னு எடுத்துட்டால் மேஷராசி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது இந்த சனிப்பயிற்சியினால் ஒரு அறுபது சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறதா உண்டாகுது மேஷராசி நேயர்கள் இந்த சனிப்பயிற்சி அப்படின்னு எடுத்தினோம்னால் பொதுவாக சனி பகவானுக்கு திருப்தி அடைவதாக சிவபெருமான் வழிபாடு அதாவது பிரதோஷ காலங்களில் சிவபெருமானை வழிபட்டு வருவது மிகவும் நல்லது இந்த சனிப்பயிற்சியினுடைய தோஷத்தை தாக்கத்தை அது வெகுவாக குறைத்து உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய விதம் அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்கு நிறைய இரண்டரை ஆண்டுகள் சனிப்பயிற்சி முதல் கொண்டு அடுத்த ரெண்டரை அடுத்த ரெண்டரை வருஷம் சனிப்பயிற்சி ஆகும் அது வரைக்கும் மாதம் ஒரு முறை மாதத்தில் இருமுறை வரும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது பண்ணின்னு வந்தோம்னால் சனிப்பயிற்சியினுடைய தாக்கத்தை குறைத்து நமக்கு நன்மைகளை வாரி வழங்கும் எனவே பிரதோஷ வழிபாடு செய்வது என்பது மிகவும் சாலச்சிறந்தது சிறந்தது அதுபோக நூற்றுக்கு நூறு சதவிகித நன்மைகள் நமக்கு இதில் இருக்கா இந்த சனிப்பயிற்சி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா இதில் போட்டிருக்கிற மாதிரி சொந்த ஜாதகத்தில் இந்தந்த கட்டத்தில் என்னென்ன பலன்கள் என்னென்ன கிரகம் எங்கே இருந்தது சனி நல்லா இருக்காரு சூப்பராக அப்படின்னா இந்த சனிப்பயிற்சி பலன்கள் நம்மளை ஒன்றுமே செய்யாது அதனால் பயப்பட வேண்டியதில்லை தைரியமாக இருக்கலாம் பனிரெண்டாம் இடம் ஸ்தானமாக இருந்தாலும் சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் நமக்கு கை கொடுக்கும் பட்சத்தில் இந்த சனிப்பயிற்சி நமக்கு ஒரு இனிமையான சரிப்பயிற்சியாக இருக்கும் நான் உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சரவண மாணிக்க சிவாச்சாரியர் முதல்வராக இருக்கேன் காஞ்சி காமகோடி பீடம் சங்கரமணத்தில் காஞ்சிபுரத்தில் எங்கள் வேத சிவாகம குருகுலத்தில் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா எங்களுடைய பாரம்பரியமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது தலைமுறைகளாக நாங்கள் இந்த ஜோதிட துறையிலே இருக்கோம் எங்கள் எல்லாம் தாத்தாலாம் ஜோதிட வித்வான்கள் அதாவது ஜோதிட விற்பனர்கள் ஆராய்ச்சியாளர்கள் பல புஸ்தகங்கள் நூல்கள் எழுதினவங்க அந்த வகையில் அவர்களோடு எனக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய பரிச்சயம் நிறைய தொடர்புகள் இந்த ஜாதகத்தை பற்றி ஜோதிடத்தை பற்றி ஆன்மீகத்தை பற்றி இதிலெல்லாம் ஈடுபாடுகள் குழந்தையிலிருந்து என்னை பள்ளி படிப்பு தான் படிக்க சொல்கிறாங்க அப்படி இருந்து எனக்கு விருப்பமில்லாமல் வேதம் ஆகமும் இந்த மாதிரி பூஜை முறைகள் ஜோதிடம் இதெல்லாம் ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள் நான் முறையாக கற்றுண்டு நம்மளுடைய மக்கள் நம்மளுடைய தேசம் இதெல்லாம் நல்லா இருக்கணுங்கிற காரணத்துக்காக இன்னுமே எங்கிட்ட ஐம்பது அறுபது மாணவர்கள் படி செஞ்சுருக்காங்க வேதமாகவும் ஜோதிடம் எல்லாம் ஆராய்ச்சி சென்றும் வச்சுருக்கோம் அது பண்ணிட்டு வரோம் இதற்காக இதெல்லாம் சொல்கிறோன்னா ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து ஜோதிஷம் அப்படிங்கிறது வந்து மிகச் சிறப்பானது நமக்கு என்ன நடக்குமோ அதை வந்து முன்கூட்டியே தெரிந்து கொள் சில பேர் நம்பலாம் விஞ்ஞானத்தை நம்பலாம் விஞ்ஞானமே ஜோதிடத்திலருந்தான் எடுக்கப்பட்டது ஜோதிஷம்னு பேர் சமஸ்கிருதத்தில் அப்ப இதில் இந்தந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் என்னென்ன பலன்கள் இதை வைத்து ஆராய்ந்து நூற்றுக்கு நூறு சதவிகிதம் உண்மையை சொல்ல முடியும் அதில் அனுபவம் தேவை உண்மையான ஜோதிட இருக்கணும் நிறைய படிச்சிருக்கணும் அப்போ அதை தெளிவாக சொல்ல முடியும் எனக்கு எங்களுடைய பாரம்பரியம் ஒரு ஐம்பத்தெட்டு தலைமுறைன்னா பார்த்துக்குங்களேன் ஒரு தலைமுறை நூறு வருஷம் இருந்தால் கூட ஐம்பத்தெட்டு தலைமுறைனா எத்தனைன்னு பார்த்துக்குங்க அவ்வளோ ரீதியாக எங்களுடைய தலைமுறையில் நாங்கள் இந்த பணியை செஞ்சுட்டு இருக்கோம் என்னுடைய மகனும் அதை இருக்கான் அப்படி இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா எதற்காக சொல்கிறோம் இப்போ நாங்கள் சொல்கிற பலன்கள் சனி பயிற்சி பலன்கள் குரு பயிற்சி பலன்கள் இந்த மாதிரி பொதுவான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் கோச்சார பலன்கள் ஒரு ராசியை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறது அது பத்தாம் பதிவான பலன்களை தான் குறிக்கும் அது போக அவரவர்களுக்கென்று பிறந்த நேரத்தில் குறிக்கப்பட்ட சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் அதில் இருப்பது தான் தலை முதல் கால் வரை நமக்கு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் முழு பலன்களையும் தரக்கூடியது அதை வச்சு தான் நமக்கு என்ன நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்போது இந்த மாதிரி பயிற்சி தருவாயில் சனி சரியில்லை குரு சரியில்லை ராகு சரியில்லைன்னு நாங்கள் கோச்சார ரீதியாக சொல்லும் பொழுது நம்மளுடைய சொந்த ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் இந்த தேமையிலிருந்து விடுபடலாம் அப்போ அனைவருமே ஒரு தடவை ஜாதகத்தை ஆராய்ந்து பார்க்கணும் என்ன தசாப்தி நடக்குது என்ன இந்த கிரகம் எங்கே இருக்குது என்ன யோகங்கள் நமக்கு இருக்குது யோகங்களே இரநூத்தம்பது யோகங்கள் குரு சென்றால யோகம் நீச்ச ராஜ யோகம் இந்த மாதிரி நிறைய சந்தர்ப்பங்களை யோகம் இந்த மாதிரி நிறைய யோகங்கள் அது இருக்கா நமக்கு எப்போ போய் என்னென்ன நேரம் வரும் எப்போ லாட்ரி அடிக்கும் அதில் கிட்ட வரும் திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை உத்தியோக வாழ்க்கை புத்திர வாழ்க்கை பொருளாதாரங்கள் இதெல்லாமே தனித்தனியாக நமக்கு மட்டும் தெரிஞ்சுக்கணும்னா சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரிந்து கொள்ளணும் அதனால் நமது நேயர்கள் தவறாமல் இந்த சனிப்பயிற்சிக்கு முன்பாக மற்ற எல்லா விஷயங்களுக்குமே ஒரு முறை இந்த ஸ்க்ரானிங்கில் வர என்னுடைய நம்பரில் நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ நைன் எயிட் த்ரீ செவன் ஜீரோ ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தமார் தகுந்த மாதிரி பரிகாரங்களையும் செய்து கொண்டு வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளையும் இன்னல்களையும் வென்று நாம்ளும் சாதித்து காட்ட வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சி தங்களை மிகவும் கவர்ந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்